இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய சிறப்பும் பொறுப்பும் சொந்த பந்தமே தானே. வாங்க பிரீத்தி, அவங்க வந்து திருக்கோளையிலேருந்து வந்திருக்காங்க, வாங்கம்மா.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் நீயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் அது எனக்கும் தானே. தாய்க்கிணையான என் தாய் மொழியை வணங்கி உண்மையாகவே சொல்றேன், ஐயாவுடைய தலைமையில் இந்த மேடையில் பேச வேண்டும் அப்படிங்கிறத எல்லா பேச்சாளர்களுக்கும் ஒரு மாபெரும் கனவு. அந்த கனவு இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில நனவாகி இருக்கிறதுக்கு அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு உங்களையும் வணங்கி, இரு அணியிலும் நிறைந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், உண்மையாவே சொல்றேன், இன்னைக்கும் பேச்சுக்களை உயிரோடு இருக்குன்னா அதற்கு காரணம் பேச்சாளர்கள் கிடையவே கிடையாது. இந்த நேரத்திலும் நல்ல தமிழை ரசிக்கக்கூடிய உங்களை போன்ற சொந்தங்கள் தான். உங்கள் அத்துணை பேரின் பொற்பாதங்களை தொட்டு தொடங்குகிறேன். அவையோருக்கு அன்பு வணக்கம். நடுவர் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஜாம்பவான்கள், ரெண்டு அணியிலையுமே. இந்த மேடையிலே நான் தான் சின்ன பிள்ளை, சின்ன குழந்தை. சின்ன குழந்தை என்னைக்குமே பொய் சொல்லாது. அந்த நம்பிக்கையில நான் பேச ஆரம்பிக்கிறேன். நீங்க அப்பப்ப கைத்தட்டி என்னை உற்சாகப்படுத்திடுங்க. வண்ணத்து பூச்சியை பார்த்து வண்டுக்கு ஆசை, நாரையோட மூக்கை பார்த்து நண்டுக்கு ஆசை, பாடுற குயிலை பார்த்து காக்காவுக்கு ஆசை, ஆடுற மயிலை பார்த்து வான்கோழிக்கு ஆசை, கழுகு பார்வை வேணும்னு சொல்லி மனுஷ கண்ணுக்கு ஆசை, வாக்கப்பட்ட சத்துவாச்சாரியில வாக்கப்படணுங்கிறது தமிழ்நாட்டு பொண்ணுக்கெல்லாம் ஆசை. இருக்கிறவனுக்கு தாங்கிட்ட இல்லாதது மேலெல்லாம் ஆசை, இல்லாதவனுக்கு எல்லாத்து மேலையும் ஆசை. இப்படி ஆசையோடு நிறைந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை எப்ப அர்த்தம் உள்ளதா மாறும் தெரியுங்களா? நம்ம வாழ்க்கையில சொந்தம்ங்கிற ஒரு விஷயம் நம்ம கூட இருக்கும்போது தாங்க வாழ்க்கை அர்த்தம் உள்ளதா மாறும். என்ன பேச்சு, உண்மையாவே சொல்ற நடுவர்களே, நான் அவசரப்பட்டு இந்த பக்கம் வந்துட்டனோன்னு கூட நான் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டேன். எங்க அண்ணன் வந்து முதல்ல பேசுனாங்க இல்லையா, சின்ன பிள்ளைய கேட்டு பாருங்க, உலகத்துல யாரு பணக்காரங்கன்னு சொல்லும், ஒத்துக்கிறேன். இப்ப அதே சின்ன பிள்ளை அழுகுது, தேம்பி தேம்பி அழுவுது. நீங்க அம்பானியை கொண்டு வந்து நிக்க வச்சாலோ இல்ல அதானியை கொண்டு வந்து நிக்க வச்சாலும் அந்த புள்ள அழுகையை நிறுத்தாது. பெத்த தாயோ தகப்பனோ அந்த புள்ளைய வாரி தூக்கி மார்போடு அணைச்சு அழாதரா தங்கம், அப்பா இருக்கேன் அம்மா இருக்கேன்னு ஆறுதல் சொல்லும் போதாங்க அந்த புள்ளையோட அழுகை நிறுத்தும். ஒரு விஷயம் புரியல எனக்கு, இவங்க பாயாசம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க பையன் ஓடி போய் வாளியை தூக்கிட்டு போய் அப்பாவை கூட பார்க்காம பாயாசத்தை ஊத்தி குடிச்சாங்க. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க பாருங்க. உண்மையாகவே இது எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம் தெரியுங்களா? நம்ம பார்த்து பிறந்த புள்ள நடக்க தெரியாம தத்தி தத்தி தவழ்ந்து தடுமாறி நடந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்த புள்ள இன்னைக்கு தானே உண்ணுகிற அழகை பார்க்கிற போது ஒரு தந்தையாக உங்களுடைய மனசு பூரிச்சு போயிருக்கணுமே தவிர இப்படி புகார் சொல்லலாமாங்க நீங்க? ஆனானப்பட்ட திருவள்ளுவரை சொன்னாருங்க, உலகத்திலேயே அமிர்தம் தான் பெருசு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த அமிர்தத்தை விடவும் பெருசு எது தெரியுமா? சின்ன குழந்தை கையால அளாவிய கூழ் தான் அமிர்தத்தை விட பெருசுன்னு சொல்லி ஆனானப்பட்ட திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இது உங்களுக்கு தெரியலையா நடுவர்? அவரு அடுத்ததான் எனக்கு முன்னாடி பேசிட்டு போனார் ஒரு ஐயா. அந்த ஐயா வேற யாரும் கிடையாது, என்னுடைய குரு. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி பேசுறதுனே தெரியாதப்ப கூட என்னை மேடையில நிக்க வச்சு உன்னால முடியும்னு சொல்லி என்னை தட்டி இந்த அளவுக்கு நான் வளர்ந்திருக்கேன் காரணம்னா அதுக்கு என்னுடைய ஆசான் தான் காரணம்.
ஆனா தெரியாம அந்த பக்கம் போய் உட்காந்துருக்காங்க.
இல்லை, எங்கள் கிராமத்தில் சொல்லுவாங்க, வளர்த்த கடா மாறுல பாயும்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்றீங்க? பணம் பந்தியிலே குணம் குப்பையிலேவா?
ம்.
உண்மையாவே சொல்றேங்க, குப்பையில கிடந்தாலும் வைரம் வைரம் தான், அதோட மதிப்பு குறையுமாங்க. சம்பளம் வந்தாதான் மரியாதை வரும்னு சொல்றீங்களே, நான் கேக்குறேன், கொரோனா 2 வருஷம் ஊரடங்கு போட்டாங்களே, என்ன சம்பாதிச்சீங்க? அப்ப என்ன உங்களுக்கு மரியாதை கொடுக்கலையா? எல்லா அறைகளும் மூடி இருந்த போது கூட வீட்டினுடைய சமையலறை ஒருபோது மூடவில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த வீட்டிலே குடியிருந்த தாயும் கட்டிய மனைவியும் தான் காரணம்னா என்ன பேச்சு பேசுறீங்க? இப்ப 2 பேரும் மூச்சு வாங்க பேசியிருக்காங்கல்ல, இது
அம்மா அது ரைட்டு. பல ஆம்பளைங்க சமைக்க கற்றுக்கம்மா அப்போ தான். அதில் நானும் ஒரு ஆள்.
நடுவர் அவர்கள் இப்ப 2 பேர் மூச்சு வாங்க பேசியிருக்காங்கல்ல, இப்படி பேசி முடிச்சுட்டு களைச்சு போய் வீட்டுல போய் உட்காரும் போது தவிச்ச வாய்க்கு தண்ணி வேணும். யாரு கொடுப்பா? பெத்த புள்ளையோ கட்டிய மனைவியோ தான் கொண்டு வந்து தருவாங்களே தவிர 500 ரூபா கொண்டு வந்து தராதுங்க, 2000 ரூபா கொண்டு வந்து தராது. பணம் ஒருபோதும் தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தராது. ஆனா உயிரை காக்கக்கூடிய தண்ணீரை பாசமா எடுத்து தரணும்னா கூட அங்க குடும்பம் தான் தேவைப்படும். முதல்ல குடும்பம்னா என்ன புரிஞ்சுக்கோங்களேன்.
ம்.
தான் என்ன கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளைக்கு அந்த கஷ்டத்தினுடைய நிழலே விழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அப்பா. புள்ள என்னதான் போக்கிரித்தனமா இருந்தாலும் ஆடி போய் ஆவணி வந்து அவன் டாப்ல வருவான்னு சொல்லி எந்த நிலையிலும் தன் பிள்ளையை விட்டு கொடுக்காத அம்மா. அக்காவோ தங்கச்சியோ அடுத்த வீட்டு கல்யாணம் பண்ணி போற வரைக்கும் அவங்கள அருவா இல்லாத ஐயனார் மாதிரி பாதுகாக்கிற அண்ணன் தம்பி, அண்ணனுக்கும் தம்பிக்கு இன்னொரு தாயா இருந்து பாசத்தை கொடுக்கிற அக்கா தங்கச்சி, தன்னுடைய இருப்பினாலே சபையை நிறைக்க செய்யற சொந்தக்காரங்க, நல்லதா கெட்டதா நான் உன் கூடயே இருப்பையா என்று சொல்லுகிற நண்பர் கூட்டம், முந்தானையில முடிச்சு வச்ச காசாலேயே பேர பிள்ளைகளுடைய பொருளாதார பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுற பாட்டி, அப்படியே மீசைய முறுக்கிக்கிட்டு நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படின்னு சொல்லி காலம் காலமாக வந்த வள்ளி பெருமைகளையும் வரலாற்று சிறப்புகளையும் அடுத்த தலைமுறைக்கு கதையாக சொல்லுகிற தாத்தா. இந்த குடும்ப உறவுகள் இல்லைன்னா என்னங்க வாழ்க்கை? ஒரு கவிதை படிச்சங்க, எழுதுனவங்க யாருன்னு தெரியல. ஒரு பையனை வந்து அவங்க அப்பா கடைக்கு கூட்டு போறாராம். பையன் அடம் பிடிச்சது வேணும்னு கேக்குறப்ப அப்பா வாங்கி தரலையா. அப்ப அந்த அப்பா சொன்னாரு, இதை கூட வாங்கி தர முடியலன்னா எதுக்காக என்ன பெத்தீங்க என்று கேட்ட பையனை பார்த்து, கையில் காசு இருந்தும் வாங்கி தராத நான் வருத்தப்பட்டேன், அளவில்லை. ஆனால் இதே கேள்வியை 30 வருடங்களுக்கு முன்பாக என்னுடைய தந்தையை பார்த்து நான் கேட்ட பொழுது காசும் இல்லாம வாங்கி தரவும் முடியாம அந்த மனுஷன் எப்படி புழுங்கி தவிச்சிருப்பாருன்னு ஒரு நிமிஷம் என்னுடைய தந்தையை பற்றி யோசித்து பார்த்தேன். அந்த நிமிடமே மனம் உடைந்து அழுதேன்னு சொன்னா இந்த வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கத்துக்கூட இருக்கிற பாடம் என்ன தெரியுங்களா? பணங்கிறது கடைசி வரைக்கும் கூட வராது. இருக்கிற வரைக்கும் கூட இருக்கிற உறவுகளை நல்ல விதமா பாத்துக்கங்க. இதைத்தாங்க வாழ்க்கை நம்மளுக்கு சொல்லி தருது. வாழ்க்கை வாழ்றதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தா போதுங்க.
வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்மையாகவே கொஞ்சம் பணம் இருந்தா போதும். ஆனா அடுத்தவன மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிற போதுதான் நம்மளுக்கு அதிகமா பணம் தேவைப்படுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பணம் இல்லாதவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? பணம் இல்லை, அதுதான் பிரச்சனை. ஆனா பணம் இருக்கிறவங்க நிலைமை யோசிச்சு பாருங்களேன். எப்ப யாரு திருடிட்டு போவான்னு தெரியாது, எப்ப யாரு எந்த நோட்டு செல்லாதுன்னு சொல்லுவாங்கன்னு தெரியாது, எப்ப எதை விலை ஏத்துவாங்கன்னு தெரியாது, எப்ப எதை விலை குறைப்பாங்கன்னு தெரியாது. பணம் இல்லாதவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை, பணம் இருக்கிறவங்களுக்கு தான் 10,000 பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனை காரணமான பணத்துக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாமா? நடுவர் அவர்களே, இன்னைக்கு உலகத்துல நிறைய கலாச்சாரங்கள் இருக்கு. சீனர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, எகிப்தியர்களுக்கு ஒரு கலாச்சாரங்கள் இருக்கு. எத்தனையோ கலாச்சாரங்கள் தோன்றி வளர்ந்து அழிந்த பின்பும் கூட இன்னைக்கும் தமிழனுடைய கலாச்சாரம் ஒருபடி உயர்ந்து நிற்கிறது காரணம் என்ன தெரியுங்களா? இப்பவும் குடும்பம்ங்கிற அமைப்பு உயிர்ப்போடு இருக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டுல தாங்க. இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய நாடுகள்லாம் சொல்றீங்களே, 16 வயசுக்கு அப்புறம் பிள்ளைய வீட்டுல வச்சுக்க மாட்டாங்க, நீ தான் வெளில போய் உன் வாழ்க்கையை பாத்துக்கணும்பாங்க. ஆனால் தன் உயிரோடு இருக்கக்கூடிய கடைசி நாளை கூட தன் பிள்ளைக்காக வாழுகிற பெற்றோர்கள், வயசானதுக்கு அப்புறம் அந்த புள்ள நம்மளை பாப்பானான்னு தெரியாது, நமக்கு சாப்பாடு போடுவானான்னு தெரியாது, இருந்தாலும் கூட நல்லா இருக்கும்போது தான் தேடி தேடி சம்பாதிச்ச தன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சேமிப்பையும் தன் பிள்ளைகளுக்காக கொடுக்கிற பெற்றோர்கள் இருக்கிற தமிழ்நாட்டுல வந்து நீங்க எப்படி பணம் வந்து பாசத்தை விட பெருசு நீங்க சொல்லலாம்? இன்னைக்கு ஒரே விஷயத்த நான் கேக்குறேங்க. ஒரு அம்மா பிரசவ வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பிரசவ வேதனை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறாங்க. 36 எலும்புகள் ஒரே நேரத்துல உடைஞ்சா எந்த அளவு வலிக்குமோ அந்த அளவு வலியை பொறுத்து தான் ஒரு பெண் இந்த ஒரு குழந்தையை இந்த பூமிக்கு கொண்டு வராங்க. அந்த அளவு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட, இப்ப நம்மள ஒருத்தவங்க அடிச்சாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வருமா இல்லையா? நம்மள ஒருத்தவங்க காயப்படுத்துனாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வருமா இல்லையா? ஆனா 10 மாசம் அந்த பிள்ளை உள்ள உட்காந்து உத உதன்னு உதச்சிக்கிட்டு இருக்குங்க, ஒரு நாள் கூட அந்த பிள்ளை மேல கோவமே வராது அம்மாவுக்கு. அப்படி உயிர் போற வேதனையில துடிச்சிட்டு இருக்கும் போது கூட மருத்துவரை பார்த்து அந்த தாய் என்ன தெரியுமா சொல்லுவா? எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய பத்திரமா இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னா அந்த தாயினுடைய தியாகத்துக்கு ஈடாக உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்க முடியும் உங்களால? இன்னைக்கு எல்லாராலும் படிக்கப்பட்ட ஒரு புத்தகம்னா அம்மாங்க. ஆனா நம்ம எல்லோரும் படிக்க தவறுகிற ஒரு நூலகம்னா அப்பா. கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் அழகா எழுதியிருப்பாரு, தந்தையின் தோள் மீது ஏறி அமர்ந்து சாமி ஊர்வலம் பார்க்கும்போது நான் எனக்கு தெரியல, ஒரு சாமியின் தோள் மீது தான் நான் ஏறி அமர்ந்திருக்கிறேன்னு சொன்னா உங்களுக்காக உங்களுடைய அப்பா சிந்தின ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் நீங்க எத்தனை ரூபாய் எடுத்து வச்சிருவீங்க? நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து 2 பேரும் பொண்டாட்டி தொல்லை பொண்டாட்டி தொல்லைங்கிறீங்களே, என்னைக்காவது நாங்க மேடையில் ஏறி புருஷன் தொல்லைங்கிற உண்மையை உடைச்சிருக்கோமாங்க? என்ன பொண்டாட்டி தொல்லை உங்களுக்கு? நடுவர் அவர்களே, ஆனானப்பட்ட திருவள்ளுவர் கூட ஒரு எது
அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே போக வேண்டித்தானே? வீட்டை விட்டு வெளியே போக வேண்டித்தானம்மா?
அதுக்காக தான் நடுவர்கள் pattimandram கிளம்பி வந்தாரு.
ஆனானப்பட்ட திருவள்ளுவர் கூட ஒரு குறளுக்கு ஒரு அர்த்தம் தாங்க வச்சிருந்தாரு. ஆனா பொண்டாட்டி நாங்க ஒரு வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் வச்சிருக்கோம் தெரியுங்களா?
ம்
வாசல்ல நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா தெரியாதவங்க பத்திரிக்கை வந்திருக்கு வச்சுக்க வந்திருக்காங்க வாங்கன்னு அர்த்தம். கண்ணாடி முன்னாடி நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா நான் கட்டியிருக்க இந்த புடவை எனக்கு அழகா இருக்கான்னு கேட்கறேன்னு அர்த்தம். பீரோ பக்கத்துல நின்று என்னங்கன்னு கூப்பிட்டா செலவுக்கு கொஞ்சம் பணம் வேணும் கொடுக்கலன்னு அர்த்தம். சமைச்சு முடிக்கும் போது என்னங்கன்னு கூப்பிட்டா சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட வாங்கன்னு அர்த்தம். சாப்பிடும் போது என்னங்கன்னு கூப்பிட்டா உங்களுக்காக நான் ஆசாசியை சமைச்சிருக்கேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கறான்னு அர்த்தம். விறு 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 நடந்து போகுது என்னங்கன்னு கூப்பிட்டா உங்க கையை பிடிச்சிக்கிட்டு நானும் கொஞ்சம் நடக்குவான்னு கேட்கறான்னு அர்த்தம். இப்படி காலை முழுக்க என்னங்க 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 என்னங்கன்னு சொன்ன பொண்டாட்டி தன் கடைசி மூச்சு விடும்போது என்னங்கன்னு சொன்ன என்ன அர்த்தம் தெரியுங்களா? உங்கள்ட்ட 1000 ரூபாய் கேட்கறாங்க, 10,000 ரூபாய் கேட்கறாங்கன்னு அர்த்தமா? கிடையாதுங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய தேவைகளை நான் தேடி தேடி நிறைவேற்றினேன். நான் இருக்கிற வரைக்கும் என் புருஷனுடைய மரியாதை குறையாம இந்த குடும்பத்தை வழி நடத்தினேன். நான் இல்லாமல் போனால், நான் இல்லாத இந்த உலகத்தில் உங்களுக்கு அடுத்த வேளை சோறு யார் போடுவான்னு சொல்லி அப்போதும் உங்களை பத்தி யோசிக்கிற பொண்டாட்டி நீங்க குறை சொல்லலாமா? எங்க 20 வயசுல வாழ்க்கையில் இளமை பெருசா தெரியுங்க, 30 வயசுல அழகு பெருசா தெரியும், 40 வயசுல பொறுப்பு பெருசா தெரியும், 50 வயசுல கடமை பெருசா தெரியும். ஆனால் 60 70 தாண்டிய பின்பு வாழ்க்கையில உறவுகளை தவிர இந்த உலகத்துல எதுவுமே பெருசு இல்லைன்னு தான் தோணும். இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேங்க.
ம் சரி.
இப்ப நீங்க பஸ்ல போறீங்க, டிக்கெட் எடுக்கிறீங்க, மீதி சில்லறை கொடுக்கும்போது ஒரு கிழிஞ்ச 10 ரூபாய் நோட்டு கண்டக்டர் கொடுத்துட்டாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம் அதை மாற்றி கொடுப்பான்னு சொல்லுவோம்.
ஒரு கடையில ஒரு கிழிஞ்ச நோட்டு கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா?
ஒரு கடையில சில்லறை மாத்தும் போது கிழிஞ்ச நோட்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அதையும் திருப்பி கொடுத்துட்டு நல்ல நோட்டாக வாங்குவேன்.
கிழிஞ்ச ஒரு 10 ரூபாய் நோட்டு கையில இருந்தா கூட உடனே போய் அதை மாத்தி விடுறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ ஒரு ஊனமுற்ற குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தாயும் தகப்பனும் கோயில்ல வந்து சாமி எனக்கு நீ இந்த மாதிரி ஒரு பிள்ளையை கொடுத்துட்ட, தயவு செஞ்சு இந்த பிள்ளையை எடுத்துக்கிட்டு எனக்கு வேற பிள்ளை மாத்தி கொடுன்னு கேட்க மாட்டா. மாறாக என் புள்ள நல்லா இருக்கணும், சீக்கிரம் அவன் குணமாகணும்னு சொல்லி அப்போதும் அந்த பிள்ளைக்காக வேண்டுவாங்கன்னு சொன்னா பெற்றவர்களுக்கு இணையாக நீங்கள் ஒரு ரூபாய் கூட எடுத்து வைக்க முடியாது. இப்ப நீங்க ஒரு 5 ரூபா கடன் கொடுங்களேன், நான் திருப்பி கொடுத்துருவேன். ஒரு 50,000 கடன் கொடுத்தா கூட நான் திருப்பி கொடுத்துருவேன். ஆனால் நான் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரியாக இருந்தாலும் என்னால் அடைக்க முடியாத ஒரு கடன்னா அது என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் பெற்றிருக்கக்கூடிய நன்றி கடன் தான் நடுவர் அவர்களே. இப்ப சொல்றாங்க இல்லையா, நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேங்க. சேலத்துல வடக்குப்பட்டின்னு ஒரு ஊருங்க. அப்பா இல்ல, 4 பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு விபத்துல அந்த பிள்ளைங்களுடைய கால் முட்டிக்கு கீழே செதஞ்சு போயிடுது. அப்ப சுத்தி இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, உனக்கே வறுமை, கழுத்தை நெரிக்கிற அளவு கஷ்டம், பணம் இல்லை, நீ என்ன பண்ணுவ இந்த மாதிரி பிள்ளைய வச்சுக்கிட்டு கொண்டு போய் ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்துன்னு சொல்லும் போது அந்த தாய் சொன்னாலாம், நீங்கள் சொல்லுகிற பணம், அந்த 3 பேர் சொல்லுகிற பணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகும், ஆனால் நான் பெத்த புள்ள மேல வச்சிருக்க பாசம் நானே இல்லாம போனா கூட அடிச்சு போகாத சொல்லி வைராக்கியமா அந்த பிள்ளைய வளர்த்தெடுத்தா அந்த புள்ள யார் தெரியுங்களா? இன்னைக்கு பாரா ஒலிம்பிக்ல தங்கம் வென்று உலக அரங்கில் இந்தியாவின் பெயரை ஒளிரச் செய்த மாரியப்பன் தங்கவேலு தான் அந்த சகோதரர் தான் அந்த பிள்ளைன்னு சொன்னா அங்க ஜெயிச்சது உங்க பணம் கிடையாதுங்க, அந்த தாய் தன் பிள்ளையின் மீது வச்சிருந்த பாசம்.
ஏன் இந்த தலைப்பு இப்ப அவசியமா தேவைப்படுது தெரியுமா நடுவர்களே? இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பணம் இருந்தா எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், பணம் இருந்தா ஒரு பெரிய தைரியம் வந்துரும், பணம் இருந்தா மனுஷன் துணையே தேவையில்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது உண்மையாவே ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊர் திருவிழாவுக்கு போவாங்க. இப்ப இன்னைக்கும் கூட இந்த கோயில் திருவிழாவுக்கு ஒரு pattimandram வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாமெல்லாம் திருவிழாவில் தொலைந்த குழந்தைகளாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் திருவிழாவையே தொலைத்த குழந்தைகளாக இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் சித்தப்பா வீட்டுல புள்ள சாப்பிடும், மாமா வீட்டுல தூங்கும், பெரியப்பா வீட்டுல விளையாடும். ஆனாலும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருந்தது. ஆனா இன்னைக்கு உறவுகளோட முக்கியத்துவத்தை ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு நாம கத்துக் கொடுக்க மறந்துட்டு பணம் தாண்டா பெருசுன்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு நம்ம மூளை செலவை பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு அங்கங்க பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கு. பாட்டியும் தாத்தாவும் சொன்ன கதைகளில் யாருமே செத்து போகலங்க. பணம் தான் பெருசுன்னு சொல்லி பிள்ளைய விட்டுட்டு நீங்க வேலைக்கு போனீங்க, இன்னைக்கு அத்தனை கதைகளும் செத்து போச்சு. நிறைவா ஒரே ஒரு சின்ன கதையோட நான் நிறைவு செய்யறேங்க. ஒரு 6 வயசு பிள்ளை அவங்க அம்மா கிட்ட கேட்டுச்சான், அம்மா வீட்டை பத்திரம் இருக்குல்லம்மா, அந்த வீட்டுல வேலை செய்யறவங்கள்ட்ட நீ கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கலன்னு கேக்குறப்ப அவங்க அம்மா சொன்னாங்களாம், தங்கம் 10 கோடி ரூபாய் வீடுடா, அது எப்படிடா கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க கூடாது. சரிம்மா அந்த நகையாவது வேலை செய்யறவங்கள்ட்ட கூடாமா, ஐயோ தங்க வைக்கிற வரைக்கும் வேலைக்காரங்கள்ட்ட போய் நகையை கொடுக்க சொல்றியேடா அப்படின்னா. சரிம்மா உன் பட்டு புடவையாவது அவங்கள்ட்ட கொடுத்து பாத்துக்க சொல்லமா, ஐயோ அதுவும் விலை முக்கியம்டா அப்படின்னா. அப்ப அந்த குழந்தை சொன்னிச்சான், ஏமா வீட்டு பத்திரம் முக்கியம்னு சொல்ற, நகை முக்கியம்னு சொல்ற, பட்டு புடவை முக்கியம்னு சொல்ற, இதெல்லாம் முக்கியம்னு சொல்லி வீட்டு வேலைக்காரங்கள்ட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்ற நீ என்ன மட்டும் ஏமா வேலைக்கு போகும்போது அவங்க கிட்ட விட்டுட்டு போற, அப்போ உன் வாழ்க்கையில நான் முக்கியமே இல்லையாமான்னு சொல்லி அந்த குழந்தை கேட்டுச்சா. நடுவர்களே, இங்க இருக்கவங்கள்ட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு நான் உரையை நிறைவு செய்யறேங்க. கல்யாணம், காது குத்து, நல்லது கெட்டது, கோயில் திருவிழா, கிடா வெட்டுன்னு சொல்லி எங்கெல்லாம் சொந்தங்கள் கூட வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஒரு நாள் சம்பளம் போகுதே, லீவு போடணுமே அப்படின்னு சொல்லி எதையும் யோசிக்காம பிள்ளைகளை கூட்டிட்டு போங்க. ஏனென்றால் சொந்தங்கள் கற்றுத்தருகிற மாதிரியான வாழ்வியலை பணம் ஒருபோதும் கற்றுத்தராது என்ற கருத்தை முன்வைத்து என்னைக்குமே குடும்பத்தோட மகிழ்ச்சிக்கு நிம்மதிக்கு நாங்க சொல்லுகிற சொந்த பந்தங்கள் தான் காரணம் என்ற கருத்தை முன்வைத்து என்னுடைய கருத்தை தான் உங்களுடைய தீர்ப்பாகவும் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்ததற்கும் வாய்மொழி கேட்டதற்கும் நன்றி கூறி இடம் அமர்கிறேன்.
இந்த வேலைக்காரம்மா கிட்ட கொடுத்துட்டு போகாத ஒரு பொருள் உயர்ந்த பொருளாக இருக்கு. அப்போது பத்திரத்தை விட பட்டு புடவை விட அந்த குழந்தை மோசமான நிலைமையில இருக்கிற ஒரு உறவு நிலையை ரொம்ப அழகான ஒரு உதாரணத்தில் காட்டினாங்க. ரொம்ப ஒரு அருமையான செய்தி அது. இப்படி தான் எல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும். இதுதான் இன்றைக்கு நிதர்சன உலகம் இல்லை? அன்னைக்கு பீச்சில் ஒரு பொண்ணும் பையனும் உட்காந்துன்னு பேசிக்கிறாங்க. அவன் சொல்கிறான், என்னடா யோசிக்கிறேன்னு கேட்குது அது.
இல்லை, என் சம்பளத்தில் உன்னால் வாழ முடியுமான்னு நான் நினச்சி பார்க்குறேன்னா, நான் வாழ்ந்துருவேன், உன் செலவுக்கு என்னடா பண்ணுவேன் அதை யோசின்னு அது. அதனால் இன்றைக்கி ஆமாம் மொத்தத்தையும் அது வாங்கிடும் போல இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அப்படி இருக்குதுன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த பிள்ளை ரொம்ப அருமையாக பேசுனாங்க. இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பேசணும் சார். ஏன்னா இந்த வளரும் தலைமுறை தான் சொந்தங்களினுடைய அருமை பெருமைகளை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லணும். அப்போ தான் அவங்கள வயசுடைய பிள்ளைகள்லாம் கேட்பாங்க. உண்மையா இல்லையாங்க? நம்ம சொன்னோம்னா அவங்க வயசான ஆள் அந்த ஆள் அப்படி தான் சொல்லுவான் அப்படின்னுவான். ஆனால் அவங்க சக வயதுடைய இளைஞர்களுக்கு இந்த பிள்ளைகள்லாம் கல்லூரிகளுக்கு கூட்டிகிட்டு போகணும். கல்லூரிகளை கூட்டிகிட்டு போய் பிள்ளைகளுக்கு சொல்லணும் சார், அம்மா உறவு தெரியல, அப்பா உறவு தெரியல. உண்மையிலே இது வேர்ல்டில் நான் வெளிநாட்டில் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஆனால் இப்போ நம்ம ஊர்லேயே வந்துடுது சார் அது. இன்றைக்கி டேலஸில், அமெரிக்காவில் 2015 டேலஸில் ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வீட்டில் நான், மருத்துவர் சிவராமன் இருக்கார்ல, சித்த வைத்தியர், ஆயுர்வேத வைத்தியர் சிவராமனும் நானும் தான் இருக்கிறோம். அந்த வீட்டில் 3 நாள் இருந்தோம். 3 நாள் இருக்கிறோம் சார். இருந்து 4வது நாள் ஊருக்கு புறப்படும் போது தான் அந்த வீட்டில் 6ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையனும் 8ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணு இருக்குதுன்னு எனக்கு அப்போ தான் சார் தெரியும். 3 நாள் அந்த குழந்தைங்க சத்தமே கிடையாது சார். ஆள் ஆளுக்கு ஒரு தனி ரூமில் உட்காந்துங்குது. எல்லாத்துக்கும் தனித்தனியாக செல்ஃபோனு, தனித்தனியாக லேப்டாப்பு, இதில் தான் பழகுதுங்க தவிர அம்மா அப்பா கிட்ட கூட இருக்கிற நேரம் இல்லை. அந்த கல்ச்சர் இப்போ இங்கேயும் வந்துட்டுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அன்றைக்கி அப்பா வந்து டைனிங் டேபிளில் அம்மாவும் அப்பாவும் உட்காந்துங்கிறது மெசேஜ் அனுப்புகிறாங்க வாட்ஸ்அப்பில் பிள்ளைக்கு, அன்புள்ள மகனே, இங்கு அம்மாவும் அப்பாவும் நலம், நீ நலமா, உன் நலமறிய ஆவல், ரொம்ப நேரமாக நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்று டைனிங் டேபிள் நானும் உன் அம்மாவும் உனக்காக காத்திருக்கிறோம், லேப்டாப்பை மூடி வைத்து விட்டு மாடியிலிருந்து கீழே இறங்கவும் மெசேஜ் அனுப்புகிறார். ஒரே வீட்டில் இந்த நிலைமையில் இருக்குது இன்றைக்கி. இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அன்றைக்கி ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது வீட்டுக்காரனுக்கு, ஏங்க எங்கே இருக்கிறீங்க, ஏண்டி பதறன்னு கேட்டான். ஏங்க எங்கே இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க, ஐயோ சீக்கிரம் வாயா சீக்கிரம் வாயா, ஆஸ்பத்திரிக்கு போகணும், உன் பொண்ணுக்கு வாய் கோண கோணையாக போகுது, கண்ணெல்லாம் சொருவின்னு போகுது, ஒரு மாதிரியாக இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னான், நிதானமாக கேட்டான், அவள் கையில் செல்ஃபோனுக்குதான்னு கேட்டான். ஆமாய்யா இருக்குதுன்னு. அவள் செல்ஃபி எடுத்துங்கிறாடி, அதை போய் ஏன் நீ தப்பாக நினைக்கிற, ஏன்னா இது பயந்து போச்சு, கண்ணெல்லாம் சொருவிக்கின்னு என்னென்ன செல்ஃபி எடுக்குது பார்த்தீங்களா, எதுவும் ஒழுங்கான மூஞ்சி எடுக்கிறது கிடையாது. அது அதுவும் கோண கோணையாக மூஞ்ச வச்சுக்கின்னு நாக்கை வெளியில் விட்டு கண்ணை முட்டை முட்டையாக்கி எதேனும் கோலாகலமாக பண்ணுதுங்க. இதை பார்த்துட்டு அந்த அம்மா, அந்த காலத்து அம்மா அது பயந்து போச்சு அது. அதனால் இன்றைக்கி இருந்த கருவிகள் வந்த பிற்பாடு ரொம்ப அமக்கலம் ஓவராக இருக்குது. அவ்வளோ தூரம் ஏன் கேட்குறீங்க? போன ஒரு 2 மாதத்துக்கு முந்தி ஒரு அம்மா நடு ராத்திரி 12 மணி 12:30 மணிக்கு எழுந்து மேக்கப் பண்ணுது சார். அது திடீர்னு 12:30 மணிக்கு எழுந்து மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது, எல்லாம் பண்ணிக்குது. வீட்டுக்காரன் எழுந்து கேட்டான், ஏண்டியே அக்கிரமமாக இல்லை இது, அர்த்தராத்திரியில் போய் மேக்கப் பண்ணுறிய, ஆண்டவனுக்கே வெளிச்சமாக ஒத்துக்க மாட்டான்டி, இது மாதிரி பண்ணுறியே, மோசம் மோசம், அதர்மம் அதர்மம்னா. யோ வாயை மூடிங்கட, நான் ஃபேஸ் லாக்கை வச்சுக்கிறேன் செல்லில், முகம் பார்த்தா அது ஓப்பன் ஆகிற மாதிரி வச்சுக்கிறேன், நான் பார்த்தா அது ஓப்பன் ஆகலை, அதுக்கு மேக்கப் போடுறதோடு பார்த்தா தான் அது ஓப்பன் ஆகும் போலுக்குது, நான் ஒரிஜினலாக பார்த்தா அது ஓப்பன் ஆகலை, அதனால தான் நான் மேக்கப் பண்ணிங்கிறேன் கஷ்டப்பட்டுன்னுச்சு. அவன் சிரிச்சினே படுத்துங்கிறான், நீ எதுக்கே சிரிக்கிறேன்னா, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, நான் 10 வருஷமாக உன் கூட தான் குத்தனம் பண்ணிக்கிறேன், அது என்னை கொஞ்சம் கருணையோடு நினச்சி பாருன்னா. இன்றைக்கி கருவிகள் வந்த பிற்பாடு உறவுகள் திண்டாடுது சார். எந்த பசங்களாவது அம்மா அப்பாட்ட பேசுது? ஒன்றுங்க. அது அதுங்க ஒரு செல்லு, அம்மாவுக்கும் பிரச்சனை இல்லாத இருக்குது. இப்போ கிண்ணத்தில் சோத்தை போட்டு பாலை ஊற்றிட்டு செல்லை கையில் கொடுக்குது, அது அள்ளி அள்ளி போடுது. அது பால் சோறா மோர் சோறா என்ன ஒரு கண்டாலும் தெரியல, எதே சாப்பிடுது. அதுவே வளர்ந்து பெரிய ஆளான பிற்பாடு தட்டில் சோத்தை போட்டு சாம்பாரை ஊற்றி உட்காந்தா டிவி பார்த்துன்னு சாப்பிட்றோம். அந்த அம்மா கிச்சன்லேருந்து கத்துது, டிவி பார்த்துன்னு சாப்பிடாதியா, சாப்பாட்டு டேஸ்ட்டு தெரியாதுன்னு. அது டேஸ்ட்டாக இருந்தால் நான் ஏன்டி டிவி பார்க்குறேன்றான். ஏன்னா இன்றைக்கி கருவிகள் உள்ளே வந்துட்டு பிற்பாடு எவ்வளோ இருக்குது பிரச்சனை. இவங்க சொல்கிற மாதிரி சொந்தங்கள் இருக்கணும். உண்மையிலே சொல்லணும், உண்மையிலே பாராட்டணும் அந்த பிரீத்தியை. நல்லா அந்த பிள்ளைக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா அந்த பிள்ளைகள் தான் நமக்கு நாட்டுக்கு இப்போ நிறைய தேவை. அவங்க சொல்லணும், அவங்க சொன்னால் அவங்க சக வயசுடையவங்க கேட்பாங்க. ஏன்னா நான் பல வீடுகளில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அந்த பிள்ளைக்கு தெரியாது. அன்றைக்கி சேரில் உட்காந்துங்கிறான் வீட்டுக்காரன், அந்த அம்மா வெளியில் போகுது, அவன் சம்சாரம் வெளியில் போகுது. ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுது. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா, ஏன்னா அவன் வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு அங்கே அதை தான் அந்த ஒரு வார்த்தையில் அந்த சரித்திரமே முடிஞ்சு போச்சு அது வாழ்க்கையில். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. அன்றைக்கி ஒரு வீட்டுக்காரன் காணாமல் போட்டான் சார், காணாமல் போட்டான். அவனை வந்து அந்த அவன் சம்சாரம் தேடவே இல்லை, அது பாட்டுன்னு போகுது, கடைக்கு போகுது, மார்க்கெட்டுக்கு போகுது, ஜாலியாக இருக்குது. 2 நாளாக தெருவில் இருக்கிறவங்களாம் ஒன்றா கூடி, ஏமா இப்படி ஊரே உனக்கு உன்னை குறை சொல்லுது, உன் வீட்டுக்காரன் காணாமல் போட்டான்னா கொஞ்சம் தேடவாவது கூடாதா, பேப்பர்லேயாவது விளம்பரம் கூடன்னுச்சு. கொடுக்குறேன்ட்டு போய் மறுநாள் தினத்தந்தியில் விளம்பரம் கொடுத்தது. ஃபோட்டோவை பார்த்தா அதுவும் ஃபோட்டோவை போட்டு காணவில்லைன்னு கொடுத்துக்குது. எல்லாரும் வந்து தெருவில் இருக்கிற ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க. ஏமா காணாமல் போனது உன் வீட்டுக்காரன், உன் ஃபோட்டோவை போட்டுக்க காணவில்லைன்னு போட்டுக்கிற என்னன்னு. இல்லை நான் காணாமல் போனது தெரிஞ்சால் இருந்தால் தானாக வீட்டுக்கு வந்துடுவான், அதனால தான் நான் இதை போட்டேன்னு வச்சு. ஏன்னா அந்த ரகசியம் அதுக்கு தான் தெரியும் இல்லையா, அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயம் என்னன்றது அங்கே தானே சார் தெரியும். அதனால தான் 4 செவத்துக்குள்ளே எல்லாம் நடக்குது. இன்னும் கூட நல்லா சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு இதே குழப்பான்னு கேட்காதீங்க. இப்போ ஒரு வீட்டில் டிவி சவுண்டு அதிகமாக அலறிச்சுன்னா அங்கே கணவன் மனைவி சண்டை போட்டுங்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த வாக்குவாதம் வெளியே கேட்கக்கூடாதுன்றதுக்கு சவுண்டு அதிகமாக வச்சுருவான். அமைதியாக இருந்ததுன்னா அவங்க 2 பேரும் ஜன்னலை திறந்து வச்சுன்னா அடுத்த வீட்டு சண்டையை கவனிக்கிறாங்கன்னு அர்த்தம். எவ்வளோ விஷயம் இருக்குது சார் நாட்டில், எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் நான் எல்லா இடங்களையும் அதான் ஆரம்பத்தில் சொன்ன உங்களுக்கு எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.